Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி பேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக 26ஆம் தேதி விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 26, 27 இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னிகா ராசி இதுலயுமே தொழில் உத்தியோகத்துக்கு உகந்த ராசி எதுனா இந்த கன்னி ராசியை சொல்றாங்க.
கன்னிராசியில பிறந்தவங்க எதுலையுமே தொழிலை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா ஆறாவது ராசி தானே. அப்ப எதிரி, பகை, போட்டி, போராட்டம், தடைகள் இதெல்லாம் இவங்க வாழ்க்கையில தாண்டி தான் வரணுங்கிறது உங்களுடைய அமைப்பு. கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்க அதாவது ஒரே நிலையா பேசுவாங்க. இவங்களுடைய பேச்சு பாருங்களேன், ஒரே நிலையா பேசுவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசி நம்ம காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி நல்லா டேலண்டான ஒரு குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. எப்போதுமே இளமையான தோற்றத்தை காட்டக்கூடிய நபர்கள், அதிகமாக குழந்தை போல குணம் உள்ளவங்க யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரங்க தான். ஒருத்தரை பார்த்தவொடனே ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குங்க? கன்னி ராசி கன்னி லக்னம் தாங்க. ஒருத்தரை டக்குன்னு பார்த்தவொடனே ஒரு ஒரு குழந்தைய பார்த்தா அப்படியே சுட்டித்தனமா இருக்கும் பாருங்க. அதெல்லாம் பாருங்க, கன்னி லக்னம் கன்னி ராசியா இருக்கும். விளையாட்டு குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் சரி பெருசா கேர் பண்ணிக்கிறோம், நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற திறமையை விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி வந்துட்டாவே பிறந்துட்டாவே எப்போதுமே வேலை வேலை உத்தியோகம் பிசினஸ் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. நம்ம பிறக்கும் போது நம்முடைய உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் படும். அதில் எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். அதாவது அந்த திசா புத்தி வரும்போது. அதனாலதான் என்ன சொல்றேன்னா திசா புத்தியை ஃபர்ஸ்ட் பாருங்க. ஏன்னா 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது. உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்மவினை இறைவன் கொடுத்துருப்பாருங்க. அது யாரா இருந்தாலும் சரி, இந்த கலியுகத்துல ஒரு உயிர் ஜனனமாகனா கண்டிப்பா ஒரு கர்ம வினையை அவங்க தாண்டி தான் வரணும். அந்த நேரங்காலம் வரும் பொழுது அப்ப உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன் ஒரு பொது பலன் தான். ஜாதக தசாபதி வந்தா இப்ப கம்பேர் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும், உங்களுக்கு பலன் துல்லியமா இருக்கும். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க எங்க இருக்கான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்க இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, கேது பகவான் சஞ்சாரம் செய்றார் உங்களுடைய ராசியில. அடுத்து சுக்கிர பகவான் மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்றார், அதாவது விருச்சக ராசியில. நான்காம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க நான்காம் பாவத்துல தனுசு ராசியில. உங்களுக்கு ஆறாம் பாவத்துல பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்வாங்க கும்ப ராசியில. ஏழாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது மீன ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு கோள்கள்.
என்ன சொல்லுவாங்க, உங்க ராசி கேது வந்துட்டாரு அப்படிம்பாங்க. ஒரு சில பேருக்கு இந்த கன்னி கேதுங்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். கேது பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான். ஏன்னா கேது வந்துட்டா என்னன்னா உடல்ல நம்ம கவனம் செலுத்தணும். நல்லா பாருங்க, உடல்ல ரொம்ப கவனம் செலுத்தணும். உடம்புல ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷன், ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு மருத்துவ செலவு கொண்டாந்து வைக்கிறாப்புல கொண்டாடும். எல்லாருக்கும் எல்லாம் பயந்துடாதீங்க. கேது பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து தான் கேது பலவீனம் கொடுத்தும் ஒரு குழப்பத்தை கொடுத்து போறோம். உங்க உடம்புல ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துரும். கேதுன்னா வச்சுங்களேன், ஏமாற்றம் அடைவரக்கூடிய, நம்ம ஏமாந்து போறவன்னு சொல்லுவாங்க. இந்த கேது என்ன சொல்லுவாங்க, ஏமாந்து போகக்கூடிய கிரகம் யாருன்னா கேது பகவானை சொல்லுவாங்க. நிறைய சகிப்புத்தன்மை இவங்கள்ட்ட நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கேது பகவானுடைய குணங்கள் அனாவசியமா எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. கேதுனா எதுவுமே ஆசைப்படாத நபர்கள்னு அர்த்தம். பெருசா ஆசை இருக்காது லைஃப்ல, ஏதோ நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். எதுலையுமே விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும். முன்கோவம் நிறைய இருக்கும் பாருங்க. பிடிவாத குணமும் கோபமும் நிறைய வரும். இந்த கேது பகவான் உங்க ராசிக்கு வர்றதுனால இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த கேது உங்க உடம்புல இறங்குறாருன்னா இந்த தன்மையை உண்டு பண்ணுவார் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம வெளிநாடு வெளியூர் நிறைய பயணத்தை மேற்கொள்றாப்புல வரும். இந்த கேது பகவான் வந்துட்டாவே இடம் விட்டு ஒரு இடமாற்றம் ஆகணும். இதுதான் அமைப்பு. கேது பகவான் வந்து வர்றாருன்னா ஒரு இடமாற்றம் யாருக்காச்சும் கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு நடக்கணும். நிறைய பேருக்கு பொதுவா பாருங்க, கன்னி ராசியை பொறுத்தவரை நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்க. அது மட்டும் தான் எனக்கு நிறைய ஜாதகம், நிறைய குடும்ப ஜாதகமே நிறைய கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள் கிடையாது. நம்ம வீடியோ எல்லாமே பாருங்க, பொதுவாக கோவில் சார் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இது எல்லாமே நான் ஏன் எல்லாத்தையும் பொது பலனை சொல்றேன்னா, உங்களுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணுங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் விதி. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் மாறி மாறி நடக்குங்க. விதியுடைய லக்னத்தை பொறுத்து தான் மாறி போகணும். நீங்க ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. இப்ப இந்த சுக்கிர பகவானை பாக்குறோம்னா சுக்கிரன் உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதினு பாக்குறோம். உங்களுடைய லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிற பலன் எடுத்தாலும் துல்லியமா வரும். ஏன்னா உங்களுடைய அமைப்புக்கு கோச்சாரத்துல பார்க்கும்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு யாரு, வருமான அதிபதியை காட்டுது. கன்னி ராசிக்கு வருமானம் பிளஸ் லாபம். கன்னி லக்னத்துக்கு கன்னி ராசிக்கு யாருன்னா 9ஆம் பாக்யாதிபதியா வர்றாரு. ஏன்னா அவர் கெட்டவரே கிடையாது. கெட்ட கிரகம் உங்களுக்கு சுக்கிர பகவானை சொல்லக்கூடாது. உங்களுக்கு நல்ல கிரகம். அவர் உங்களுக்கு நட்பு கிரகம்னு சொல்லுவாங்க. புதனும் சுக்கிரன் பாருங்க, பக்கத்துல நெருங்கி நெருங்கி போயிட்டே இருப்பாரு. ஏன்னா அந்த கிரகம் நட்பு கிரகத்தை குறிக்கக்கூடிய கிரகமா வர்றாங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே, உல்லாசமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. உங்க பேச்சு பாருங்க, ஒருத்தரை டக்குன்னு அப்படியே கவர்றாப்புல பேசுவீங்க பாருங்க. அந்த பேச்சு தன்மை யார் கொடுப்பா? சுக்கிர பகவான் தான் கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிரங்கிறது இசை, கலை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். நிறைய பேர் இதுல இருப்பீங்க ஆல்ரெடி. கலை, ஓவியம், இசை இதெல்லாம் நிறைய விரும்பக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்க. கன்னிராசி இல்ல பிறந்துட்டாவே குழந்தை போல குணங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கன்னி லக்னம் கன்னிராசி உங்களுக்கு பாருங்க, இனி எதிர்காலம் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு குடும்பத்துல வருமானத்துல நிறைய பேருக்கு இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வம்பு கலக்கு, கோர்ட்டு கேஸ், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. நிறைய பேர் நான் பொதுவாக சொல்றேன், என் கணவன் மனைவியே சரியா இருந்திருக்காது தான் என்னை பொறுத்தவரை. மனைவி சம்பந்தப்பட்டது, கணவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. 7ஆம் இடம் 8ஆம் இடம் பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், அவச்சொல்லுக்கு ஆளாகிறதும்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சில பேர் நடந்திருக்கும். கூட்டு தொழில், நண்பர்கள் ஏமாத்திருப்பாங்க, இதெல்லாமே ஒரு சில பேர் நடந்திருக்குங்க. இந்த குரு பகவான் 8ஆம் பாவத்துல போய் இப்போ வக்ரமானதுனால நிறைய பேருக்கு ஒரு சில தடைகளை கொடுத்துருப்பாரு. ஏன் வேலை உத்தியோகமே மாறி தானே போறாப்புல வந்திருக்கும். வேலையே விரயம் பண்றாப்ப தான் நீங்க உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. வேலை உத்தியோகமே ஒரு சில பேருக்கு சரியா இருந்திருக்காது. நிறைய பிரச்சனை, வழக்கு, தடை, தாமதம், சம்பந்தம் இல்லாம உங்களை வேலையை விட்டு மாத்துறது, இது மாதிரினா ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேருக்கு ஒரு பொதுவான பலனே நடந்திருக்கும் பாருங்க நிறைய பேருக்கு. அதே மாதிரி படிப்பு கல்வி மாணவ மாணவிலாம் பாருங்க, ஒரு மந்தமான தன்மை தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்ப இனிமே இந்த மந்தமான தன்மைக்கு நீங்க போக முடியாது. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்த கொண்டு போறாரு, நல்ல விஷயத்த கொண்டு போறாரு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமா இருந்தார், அதனாலதான் உங்களுக்கு எல்லாமே சரியா இல்லை. ஒரு 2 மாசமா பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்குள்ள பாருங்க, உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவ செலவுகள், நரம்பு சம்பந்தப்பட்ட தொழில், உடம்புல அந்த கட்டி கொப்பளம், சுவாச பிரச்சனை, இதெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவு நீங்க பார்த்தீங்கன்னா கேட்டு பாருங்க. கண்டிப்பா மர்ம உறுப்பு, காது மூக்கு எங்கெல்லாம் ஓர் சொல்ற இடத்துல அந்த இடத்துல கொப்பளமோ கட்டி ஏதாச்சும் ஒரு சின்ன தொந்தரவு நீங்க பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்கன்னு அர்த்தம். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா போகும், எந்த ஒரு தடையுமே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் கல்விகள் தடை இல்லாம, தாமதம் இல்லாம மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கு. இந்த நேரம் அதிக மார்க் எடுக்கிறதே கன்னிராசி தான் எடுப்பீங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றியை கொடுக்கும் போது இதை பயன்படுத்துற ஒரு விதம் தான் உங்களுக்கு நல்லது. சுக்கிர பெயர்ச்சி பாருங்க, படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போகும். கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். இடம் சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க எல்லாமே நல்ல ஒரு லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் நிறைய பேருக்கு. அதே மாதிரி தொழில நல்ல லாபத்தை இனிமே பார்க்க போறீங்க. தொழில இனிமே எந்த ஒரு தடையும் இல்லை. ஏன்னா 3ஆம் வீட்டுக்கு சுக்கிர பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய ராசி அதிபதி சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே சேர்ந்து வேற 10ஆம் பாவத்தை பார்க்குது. அப்ப தொழில என்னை பொறுத்த வரையும் பாருங்க, இந்த நேரத்துல ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் கிடைச்சு உங்களுக்கு லாபத்தை பார்ப்பீங்க பாருங்க. கன்னிராசிக்காரங்க நான் நம்பி சொல்றேன், தொழில்ல ஒரு லாபத்தை இனிமே போகக்கூடிய நேரம் சூப்பரா கொண்டு போறாரு. வேலை உத்தியோகத்துல எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்ப நிரந்தரமா நீங்க ஜாப்பு பார்க்க போறீங்க. வக்ர நிவர்த்தி ஆனதுனால இந்த சனி பகவான் அது ஒண்ணு, குருவும் உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு. அப்ப ஒரே இடத்துல நீங்க ஜாப்பு பார்க்கணும். அப்ப வேலை உத்தியோகத்துக்கு நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியை முயற்சி பண்ணுங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிரும். அது உள்ள பிரச்சனையும் சரியாகும். இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு கலகம் இருக்கு, அதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு நீங்க அலையிறீன்னு வச்சுங்களேன், அது அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கலாம். இப்போ அரசாங்கம் மூலமா ரிசல்ட் கிடைக்கும். இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். இடம் வாங்கி விற்கிறவங்க, கமிஷன் வேலை பண்ணி விற்கிறவங்களாம் பாருங்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். அப்ப வீடு கட்டாதவங்க, வண்டி வாங்காதவங்க, வாகனத்தை மாத்துறவங்க, இடம் சம்பந்தமா டிராவல்ஸ் வச்சு நடத்துறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இனிமே நல்லா ஒரு எதிர்காலம் சூப்பரான ஒரு நேரமா இருக்கு. கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரங்க. பொருளாதாரம் இனிமே கொஞ்சம் வளர்ச்சி உங்களுக்கு வரணுங்க. எதிர்பார்த்த வளர்ச்சி இருக்கும். நிறைய பேர் அரசு தேர்வு எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க வேலை, நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசாங்க தொடர்பு நிறைய பேருக்கு வரப்போகுது இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கடன் எங்கே போய் கடன் உதவி லோன் கேட்டாலும் சரி, லோன் உடனே கிடைக்கும். உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும் இப்ப இந்த நேரத்துல. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க அனைவருக்குமே பாருங்க எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது. கன்னி ராசி கன்னி லக்னங்கள் வெளிநாட்டுல படிக்கிறவங்களும் சரி, கல்வியில படிக்கிற மாணவ மாணவிகளும் சரி, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த எதிர்காலம். அரசியல் தொடர்பு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. அரசியல் சம்பந்தமாக நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்கம் அரசியல் சம்பந்தமா சொல்றேன். ஏன்னா புத்திக்காரகனும் இந்த சூரியனும் இணைகிறாங்க பாருங்க. அப்ப அரசியல் தொடர்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு போவார். அப்ப கன்னிராசி நிறைய பேர் இருப்பீங்க, இனிமே ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. மெயினா பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரங்க. பெண்களுக்கு நிறைய ஒரு வெற்றி உங்களை தேடி வரப்போகுது. இதை கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கணும். கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பா பெண்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி பாருங்க, நோய் மூலம் மெடிக்கல் துறையில உள்ளவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். நோய் மூலம் வருமானம் தீட்டக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்க, வேற அதாவது ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், வாகன பிசினஸ் பண்றவங்க நல்லா பாருங்க, நல்ல லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. அப்ப எல்லாமே இந்த ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டை முதலீடு பண்றவங்க தைரியமா உங்க ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, நல்லா லாபம் கிடைச்சிடும். லாட்ரி யோகம் கண்டிப்பா நீங்க டெஃபினட்டா முயற்சி பண்ணலாம். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கண்டிப்பா உண்டு. சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால மிகப்பெரிய லாட்ரி யோகம் கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. எதிர்பாராத ஒரு பணம் கிடைக்கும் பாருங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க, 6ஆம் இடத்துல சனி இருக்காரு, 8ஆம் இடத்துல குரு இருக்காரு, கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டா வெளிநாடு வெளியூர் கரன்சி உங்களுக்கு வந்தாகணும். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு, வெற்றிகளை குமிக்க போறீங்க. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரியமாக குணத்துடைய நபர்களா இருப்பாங்க. ஒரு நிர்வாக பொறுப்பு உங்களை நம்பி நீங்க ஒப்படைங்களே, சூப்பரா பண்ணுவாங்க. நம்பி உங்களை இறங்கலாம். எந்த விஷயத்துலையும் உத்திர நட்சத்திரத்துல பிறந்துட்டா ஒரு விஷயத்த நம்பி இறங்கலாம். இவங்களுக்கு இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடைப்பட்டுச்சா இனிமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களுக்குமே ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது. வீடு வண்டி வாகன பூமி நீங்க வாங்க போறீங்க. ஏதோ வாங்குறதோ விற்கிறதோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்.
குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கணும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும் போது அரசாங்க வேலை நிறைய பேர் முயற்சி பண்றவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்விகள் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கற்பனை திறன் அதிகமா இருக்கும். இவங்கள்ட்ட நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இதுலையுமே குடும்பத்தை இவங்க தான் இருந்து தாய் மாதிரி இருந்து சுமக்கிறாப்புல வந்துடும். அஸ்தத்துல பிறந்துட்டாவே குடும்பத்தை ஒரு அனுகூலமா கொண்டு போகக்கூடிய நபராக இருப்பாங்க. பல மொழி பேசுவாங்க, பல லாங்குவேஜ் பேசுவாங்க. நிறைய பேர் ஆசிரியர், மருத்துவர், நிறைய பேர் இந்த எழுத்து கணிதம் சம்பந்தமா வேலை பார்க்குறவங்க, ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க, இந்த கலை ஃபீல்டில் இந்த பெரிய பெரிய ஜுவல்லரி வச்சு நடத்துறவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க நிறைய பேர் பாருங்க இந்த அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இடம் சம்பந்தமா ரியல் எஸ்டேட்ல பயணிக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்றக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த அஸ்தனத்துல கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த தன லாபம் பயங்கரமா இருக்கு பாருங்க. படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிரும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைச்சிரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா முயற்சி பண்ணவங்களும் நல்ல அனுகூலத்தை கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகம் மாற்றம் வரும், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமா வரும். அது உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஒண்ணுமே உடம்பு பிரச்சனை இல்லை. மருத்துவ செலவா பண்றீங்களா, மருத்துவ செலவு கிடையாது. ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. குடும்ப தம்பதிகள், திருமண தம்பதிகள் சந்தோஷமா வாழ போறீங்க. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, திருமண வாழ்க்கை சந்தோஷமா கொண்டு போக போற நல்ல ஒரு முயற்சி உங்க எடுக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றியை தேடி வருது. இப்போ இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க அமோகமா வாழக்கூடிய நேரம் இந்த நேரம். அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாங்க. இவங்க மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. பட பட படன்னு பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரக்காரங்க பாருங்க, மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. எதுல எதை தொட்டாலும் ஒரு தடை, தாமதம், வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் சந்திச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. உங்களுக்கு வீடு, இடம், வண்டி, வாகனம் மூலமா பிசினஸ் பண்ணலாம் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். தொழில் நல்லா மாற்றம் இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். போலீஸ், ராணுவத்துறையில உள்ளவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற அனுபவம்லாம் நல்லா இருக்கும். கட்டிடத்துறையில வேலை பார்க்குற எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே பாருங்க, கல்வி படிப்பு கல்வி நல்லா இருக்கும். தொழில் ரீதியா நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை அமைச்சு கொடுக்க போறார். வரக்கூடிய இந்த எதிர்காலம் கன்னிராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள எதிர்காலமாக அமைகிறது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி.